வணக்கம் ஜோரன்பரளி திருமணம் மற்றும் காதல் பொதுவாக மனிதர்கள் எல்லாமே இந்த ரெண்டு விஷயங்களையுமே கடந்து வந்தது ஆகும் ஆனால் இந்த திருமணம் காதல் அப்படிங்கிற விஷயங்கள் பொதுவான வகையில் இருந்தாலும் கூட மனிதர்களுக்கு இது சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்குது அதாவது விஷயம் என்னமோ தான் ஆனா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ஆசைகளும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகளும் தான் இருக்கும் இந்த எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்பை ஆகுதா இல்லையா அப்படிங்கறத பொறுத்துதான் அந்த விஷயங்கள் அதாவது திருமணம் மற்றும் காதல் சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஃபெயிலியரா அப்படிங்கறது டிசைட் ஆகுது சோ இந்த பதிவுல நம்ம இதை பத்தி பார்க்க போறோம்னா ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த திருமண வாழ்க்கை மற்றும் காதல் சார்ந்த விஷயங்களில் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் மற்றும் அவங்களுக்கு அது சார்ந்த அந்த வாழ்க்கை நிலை எப்படி அமையும் அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலான நிலைகளை பார்க்க போகிறோம் அண்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன் மெயினாக எல்லோரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா ராசிக்கு பொருந்துமா லக்னத்துக்கும் பொருந்துமா அப்படிங்கிறது தான் இங்கே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ராசிகளை பேஸ் பண்ணி தான் விஷயங்கள் அனைத்தையுமே இருக்கும் சரிங்களா நீங்கள் ராசியை பேஸ் பண்ணி சொல்கிறதுனால இங்க சொல்லக்கூடிய மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை இருக்கும் அப்படிங்கிறதும் கிடையாது இது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அவங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் தான் இருக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது தான் இருக்கும் இங்க வந்து ஜென்ரலாக அவங்க அவங்களுடைய ஆசி நிலைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்லும் அது வந்து உங்களுக்கு பூர்த்தி ஆகுமா ஆகாதா அப்படிங்கறதெல்லாம் அவங்கவுங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் சொல்லும் ஸோ அப்போ இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு புரிதலுக்காக முதல்ல அவங்கவுங்களுடைய தேவைகள் நிலைகள் என்ன அப்படிங்கறதே புரிஞ்சுக்கலாம் மேஜராக இன்றைக்கி பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் இதுவும் ஒன்று ஏன்னா மற்றவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக செய்ய வேண்டியதாக இருக்கும் அவங்களுக்கு வேணுமா இல்லையா பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி யோசிக்காமல் மற்ற எல்லோரும் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களும் செய்வாங்க ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய உண்மையான நிலை என்ன தேவை என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு இங்கே புரிஞ்சுக்கலாம் ஆனால் அதே மாதிரி தான் இது அவங்களை பற்றி மட்டுமில்லை அவங்களுடைய பார்ட்னர்ஸை பற்றியும் இதே மாதிரி புரிஞ்சுக்கலாம் ஸோ அவங்களுடைய ராசி படி அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அவங்களுடைய தேவைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி புரிஞ்சுக்க முடியும் ஸோ இது வந்து முழுக்க முழுக்க மன ரீதியான ஒரு புரிதலுக்கான பதிவு தான் ஏன்னா திருமணமாகட்டும் காதல் விஷயங்களாகட்டும் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா இரு மனங்கள் சங்கமிக்கக்கூடிய இடம் ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அவரவர்களுடைய மனம் சார்ந்த எதிர்பார்ப்புகளை தான் பிரதிபலிக்கும் மனசு திருப்தி அடைஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாமே திருப்தி அடைஞ்சிடும் அப்படின்னு சித்தர்களே சொல்லியிருக்காங்க அது நிதர்சனமான உண்மையும் கூட இன்றைய காலகட்டங்களில் ஏகப்பட்ட பிரிவினைகளுக்கு முக்கிய காரணமே இந்த மனம் ஒத்து வரல அப்படிங்கறது தானே மனம் ஏன் ஒத்து வரலன்னா மன ரீதியான புரிதல்கள் இல்லை அப்படிங்கறதுனாலதான் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க நம்மளும் யோசிக்கிறது இல்லை நம்ம என்ன எதிர்பார்க்கறோன்னா அவங்களும் யோசிக்கிறது இல்லை என தெரியறதில்லை இதுதான் விஷயம் இந்த பதிவினுடைய நோக்கம் ராசி ரீதியாக அவங்க அதிகபட்சமான எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லும் அது இன்னொரு பொதுவான ஜோதிட தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எல்லாருக்கும் தன்னை மாதிரியே தன்னுடைய லைஃப் பார்ட்னரும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க அதாவது ஒரே வேவ் லென்த்தில் இருக்கணும் தன்னை மாதிரி அவங்களும் யோசிக்கணும் தன்ன மாதிரி அவங்கள எல்லாம் செய்யணும் எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி பேரலாம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க பட் நிதர்சனம் அப்படி இருக்கிறது இல்லை ஜோதிட ரீதியாகும் அது கண்டிப்பாக கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை ஜோதிடத்துல இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னாலே ஏழாம் பொருத்த தான் பார்ப்பாங்க ஏழாம் இடத்தை மெயினாக பார்க்கணும் அதான் திருமண களத்தர் ஸ்தானம் அப்படின்னு சொல்றது இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது அது நமக்கு அப்படியே ஆப்போசிட் இதுலாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க அடிக்கடி இந்த வார்த்தைகளை சொல்லி கேள்வி எனக்கும் அவங்களுக்கு ஏழாம் பொருத்தம் பசத்தே ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க ஏழாம் பொருத்தம் அப்படிங்கிறது நேர் ஆப்போசிட் தான் ஸோ திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஜோய ரத்து ஏழாம் பொருத்தத்தம் குறிக்குது அப்படிங்கும்போது எல்லா விஷயத்துலையுமே தனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தான் வாழ்க்கை துணையாக பார்ட்னஸ்ஸாக அமைவாங்க ஆனால் இங்கே எல்லோருடைய எதிர்பார்ப்பும் என்னன்னா ஒரே வேவிலந்தில் இருக்கணும் ஒரே மாதிரி இருக்கணும் என்ன மாதிரியும் இருக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் இருக்குது பட் இந்த இந்த எதிர்வீன அமைப்பு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப்ல ஒரு பேலன்ஸ் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் பொதுவாக இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது அது வேற இது வந்து முழுக்க முழுக்க மனம் சார்ந்த விஷயங்களோடு போயிருது இந்த திருமணம் அப்படிங்கிறது அப்படி இல்லை இது வந்து ஒரு செகண்ட் லைஃப் மாதிரி நிறைய கமிட்ஸ்மெண்ட் சொசைட்டி நல்லது கெட்டது மான அவமானம் அப்படின்னு பல விஷயங்களை உள்ள அடக்கியதாக அது அமைஞ்சிருக்கும் ஸோ அப்படி இந்த திருமணம் அப்படிங்கிறது மனிதர்களுடைய வாழ்க்கையில அத்தியாவசியம் நிறைந்தது மட்டுமல்ல ரொம்பவுமே அதிகப்படியான முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் அது அமையுது ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு ஏழாம் பொருத்தத்தை தான் நம்ம கொடுக்குறோம் எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது லைஃப்ல அவங்கவுங்களுடைய பேலன்ஸை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதாவது உதாரணத்துக்கு ஒருத்தர் நல்லா ஆக்டிவா இருக்காங்க நல்லா அக்ரெசிவா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க அவங்களுக்கு அது அப்படியே ஆப்போசிட்டான ஒரு ஆள் தான் லைஃப் பார்ட்னரா இருப்பாங்க லைஃப் பார்ட்னர் வந்து கொஞ்சம் மந்த புத்தி இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க எல்லாத்தையுமே தள்ளி போட்டு தள்ளி போட்டு எதுலேயுமே ஒரு கேர் இல்லாமல் அப்படியே அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க இது எதுக்காக இப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் இந்த பேலன்ஸ் நிறைய தரம் ஏன்னா ஒருத்தர் வந்து எல்லா விஷயங்களையும் ரொம்ப ஆக்டிவாக அக்ரஸிவாக இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள சார்றவங்களும் அதே மாதிரி இருந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து எடிரத்தியில் என்ன ஊற்றுற மாதிரி ஆகிடும் ஒரு கண்டிஷனே இல்லாமல் லிமிட்டே இல்லாமல் லெவலுக்கு மேலே அது வந்து பஸ்ட் ஆகிடும் இப்போ ஒரு வேறு இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க மந்தமாக இருக்காங்க எல்லாத்தையுமே டேக்கிட் ஈஸியாக எதையுமே கேர் பண்ணிக்காமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டுருக்காங்கன்னு வைங்களேன் இப்போ அவங்களுக்கு அவங்கள ஒருத்த மாதிரியே ஒருத்தங்க செய்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய லைஃப் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போய்டும் லெவலுக்கு மேலே யாருமே எதுவுமே செய்யவே முடியாது செய்யணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு வராது லைஃப் எங்கே போயின்க்கோ டாக் சைடில்க்கும் ஒன்றுமே இல்லாமல் சுத்தமாக சூனியமாயிடும் ஸோ இப்போ இந்த ரெண்டு நிலையுமே பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா தான் அது ஓவர போயிடக்கூடாது அதே ஓவராக ஓவரா டம்ப்பும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு நிலைகளும் சேர்க்கப்படுது அதனால இந்த திருமணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க இது வந்து வாழ்க்கையினுடைய பேலன்ஸ் நிலையை குறிக்கக்கூடியது கண்டிப்பாக கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிற நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும் வாழ்க்கையினுடைய நல்லது கெட்டதுகளை சமன்படுத்துவதற்காக அதனுடைய அமைப்பே அப்படித்தான் அமைஞ்சிருக்கு பட் அதே நேரம் அது அப்படி இருந்தாலும் கூட சமன்படுத்தக்கூடிய நிலைகளில் அது உடன் இருப்பவங்களுடைய தேவைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும் ஸோ முழுசாக பூர்த்தி செய்யாது கொஞ்சம் கொஞ்சமாக தான் பூர்த்தி செய்யும் அதாவது இங்கே வந்து சாட்டிஸ்ஃபை அப்படிங்கிறது விஷயம் கிடையாது சமன்படுத்துதல் அப்படிங்கிற நிலைகளில் அது ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கும் அந்த விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய சில எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்ஃபை ஆகும் ஸோ இந்த புரிதல் இருந்துடுச்சு அப்படின்னா இந்த திரும்ப நான் வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும் அப்படி இல்லாமல் பட்சமாகவே எல்லாத்தையும் யோசித்தாங்க அப்படின்னா அங்கே வந்து எந்த ஒரு பிரயோஜனமே இருக்காது அதாவது இங்கே நான் சொல்ல வர்றது சரி தவறு நல்லது கெட்டது அப்படின்னால எதுவும் பேச வரல இப்போ அந்த புரிதல்கள் இல்லாத பட்சத்தில் அங்கே அவங்க என்னதான் பண்ணிட்டு இருந்தாலும் என்ன தான் சொல்லிட்டு இருந்தாலும் இல்லை நினச்சிட்டு இருந்தாலும் அதெல்லாமே வந்து அதில் வந்து எந்த ஒரு அர்த்தமும் யூஸும் கிடையாது அப்படிங்கிற நிலைகளாக தான் போய்கிட்டு இருக்கும் ஸோ இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது சில விஷயங்களை இப்படி புரிஞ்சுக்கோங்க எல்லாமே நான் வந்து ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களாக தான் சொல்லியிருக்கேன் ஏன்னா ஜோதிடத்தில் மொத்தமாக பன்னெண்டு கட்டங்கள் இருக்குது அதில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இதில் எந்த கட்டம் வேணாலும் வச்சுருக்கேன் எதுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த தான் இங்கே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பேலன்ஸு நிலையை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த அமைப்பு சிலருக்கு இன்னொரு டவுட் வரும் என்னென்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே ராசி தான் அப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது ரெண்டு பேருக்குமே ஒரே ராசியாக இருக்கும்போது அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒரே மாதிரி இருக்கும் பட் ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்காது அவங்க ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் இருப்பாங்க இவங்க ஒரு விஷயத்துல தான் ஃபோக்கஸ் பண்ணிருப்பாங்க இந்த ஒரே ராசி இருக்கக்கூடியவங்கெல்லாம் பாருங்கள் ஒரே மைண்ட் செட்டில் தான் அவங்க இருப்பாங்க அவங்க பேசுகிறது அவங்க அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து ஆனால் அவங்களுக்குள்ளேயே அது ஒரு செயலாக கொண்டுட்டு போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயமா கொண்டுட்டு போக ஒரு ஸ்ட்ராஜடியாக மாற்றிடுவாங்க பிளான் பண்ணும் போதெல்லாம் ஒரே மாதிரி தான் இது ஏன் செய்யும்போது இப்படி சொதப்பது ஏன் செய்யும்போது இவங்க மட்டும் இப்படி மாறுறாங்க அப்படின்னு குழப்பமாக தான் இருக்கும் ஸோ இந்த ஒரே ராசி இருக்கக்கூடியவங்களுக்கு ஸோ உங்களுடைய எண்ணங்கள் ஒரே மாதிரி வேலை செய்யும் ஸோ உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம் மன ரீதியான தேவைகள் பூர்த்தி ஆகும் பட் ரியல் லைஃப்பில் கொஞ்சம் காண்ட்ராவசியாக தான் அது வந்து ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய மாற்றங்களால் அது வந்து கொஞ்சம் காண்ட்ராவசியாக தான் இருக்கும் பட் திருப்தியான ஒரு நிலை இருக்கும் ஏன்னா எதிர்பார்ப்பது ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும் ஒரே வேவ் லென்த்தில் அவங்க தான் ட்ராவல் பண்ண முடியும் இப்போ ஒரே வேவ் லென்த்தில் ட்ராவல் பண்ணது நல்லது அப்படின்னு நீ நினைக்கலாம் பட் இது எப்படின்னா பாசிட்டிவ்லையும் அப்படி தான் இருக்கும் நெகட்டிவ்லையும் அப்படி தான் நல்ல நேரம் வரும்பொழுதும் ரெண்டு பேத்துக்கும் நல்ல விஷயமா இருக்கும் கெட்ட நேரமாக கெட்டதும் ரெண்டு பேர்த்துக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும் தாக்குப்பிடிக்கவே முடியாது ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்குது அப்படிங்கும்போது போது அவங்களுடைய நிலைகள் இதுதான் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கை நிறைய ஏற்ற இறக்கங்களாக இருக்கும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமாக ஓகேன்னு போயிட்டு இருக்கும் நீ பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு அடி மேலே அடியா விழுகும் எப்படி சமாளிக்கிறதுனே புரியாதான ஓடும் ஒருத்தர் அனுசரித்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டே தான் இருப்பாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருப்பாங்க ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கிறது அப்படிங்கிறது பிரச்சனை ஒன்றும் கிடையாது லைஃப்ல நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து அனுசரித்து இருக்கணும் அவ்வளோதான் ஸோ இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசிகளுக்கும் இது எப்படி வேலை செய்து அப்படிங்கிறத பார்க்கலாம் துலாம் ராசி துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ரொம்பவுமே கலை உணர்வு நிறைந்தவங்க அண்ட் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க அண்ட் மற்றவங்களோடு இணக்கமாக பழகிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடித்த விஷயமாக இருக்கும் ஸோ இயற்கையாகவே இவங்க இந்த காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்பவுமே ஈஸியாக விழுந்துருவாங்க ஏன்னா துளாமை பொறுத்த வரைக்கும் தனிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிக்காது யாரோ ஒருத்தர் கூட டைம் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஏதாவது ஒரு விஷயங்களை அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் கருத்துக்களையாவது அவங்க வந்து பரிமாறிக்கிட்டே இருக்கணும் அப்போ அவங்களால வந்து கொஞ்சம் மாஸ்டேபிளாக இருக்க முடியும் இல்லைன்னா அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகிடுவாங்க ஸோ இயற்கையாகவே இவங்களுக்கு வந்து மற்றவங்களோடு இணங்கி பழகக்கூடிய குணம் அப்படிங்கிறது உண்டு சோஷியல் லைஃப் அதிகம் விரும்பக்கூடியவங்க அண்ட் எல்லாத்தையுமே கொஞ்சம் தேய்க்கு டீஸாக எடுத்துக்கக்கூடியவங்க தான் பட் என்னென்னா துலாமை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் பெரும்பாலும் பாருங்கள் இந்த துலாம் ராசிக்காரங்களை யாரோ ஒருத்தர் எப்படி ஏதோ ஒரு வகையில் குற்றம் குற்ற சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க அவங்க வந்து எப்பேற்பட்ட நல்லவங்களாம் வேணாலும் இருக்கட்டும் ஆனாலும் அவங்க முகத்துக்கு முன்னாடியும் முதுகுக்கு பின்னாடியும் பேசக்கூடிய வார்த்தைகள் வேறு தான் இருக்கும் இது வந்து டீஃபால்ட்டாகவே துலாம் ராசிக்கும் நான் ஒரு சாபம் அப்படின்னு சொல்லலாம் பட் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமுமே காரணம் அதாவது இவங்க சைட்லையும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அது மற்றவங்க சைட்லேயும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் இதுவும் பார்த்திங்கன்னா துலாமோடு ஒரு இயற்கையான குணம் தான் இது வந்து ஏதோ ஒரு சைடில் மட்டுமே வந்து நல்லதோ கெட்டதோ அமையகிறது துலாமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தரத்துலையுமே இவங்க சைட்லேயும் சரி இவங்க ஆப்போசிட் சைட்லேயும் சரி இருக்கிறவங்க ஒரே மாதிரி தான் செயல்படுவாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் அது நல்லது இருந்துன்னா நல்லதாகவே ரெண்டு பேரும் கெட்ட ஒரு விஷயமா இருந்தால் கெட்டதாகவே எல்லா விஷயமும் போய்கிட்டு இருக்கும் ஸோ முழு பொறுப்பு அப்படின்னு சொல்லி யாரும் ஒருத்தர் பக்கம் மட்டுமே எல்லாத்தையும் தள்ள முடியாது துலாம் ராசினுடைய காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையும் கிட்டத்தட்ட இப்படி தான் குறிப்பாக இவங்களுடைய பார்ட்னர்ஸ் இருந்து நிறையா காண்ட்ரவர்சிஸ் அப்படிங்கிறது வந்துக்கிட்டு தான் இருக்கும் உண்மையிலே துலாமிலிருந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அனுசரித்து போகக்கூடிய வாழ்க்கை துணை கண்டிப்பாக அமைய மாட்டாங்க இதுதான் நிஜம் இது ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளுன்னு சார் அது காதல் வாழ்க்கையிலையும் நீங்கள் பார்க்கலாம் திருமண வாழ்க்கையிலையும் நீங்கள் பார்க்கலாம் இவங்க வந்து எல்லா விஷயங்களையுமே கேஷுவலாக ரொம்ப ஃப்ரீ மைண்டடாக இருப்பாங்க பட் இவங்களுடைய பார்ட்னர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அக்ரெஸிவாக இருப்பாங்க அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஈகோ அதிகமாக இருக்கும் நிறைய விஷயங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது அவசரப்படுவாங்க அவங்க சொன்னால் சொன்னது தான் அது சரியாக தவறு அப்படியெல்லாம் கிடையாது நான் சொல்லிட்டேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இருப்பாங்க இது ஏன் அப்படின்னா ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த பேலன்சிங் லைஃபும் மெயின்டைன் பண்ணுறக்கா ஏன்னா துலாமை பொறுத்த வரைக்கும் உண்மையில் அவங்கிட்ட கொஞ்சம் கேர்லெஸ் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும் லைஃபை வந்து ரொம்ப டேக்கி டீஸாக எடுத்துப்பாங்க சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அவங்களுக்கு இருக்கும் சோஷியலாக பழகக்கூடியவங்க தான் பட் இருந்தாலும் ஒரு சில சுச்சுவேஷன் வரும்போது அவங்களால கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியாது எமோஷனல் ஆகிடுவாங்க என்ன செய்யறதுன்னு தெரியாது எல்லாமே நம்பிக்கைக்குரியவங்களாக இருப்பாங்க ஆனால் அவங்களே பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஸ்டக் ஆகிடுவாங்க ஸோ துலாம் ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எமோஷனலே அஃபெக்டட் பர்சன்ஸ் அப்படின்னே சொல்லலாம் பட் இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் ஒரு பில்னஸ் அப்படிங்கிறது இருக்குது ஸோ அந்த சடனாக நடக்கக்கூடிய சேஞ்சஸ்லாம் கொஞ்சம் அஃபெக்ட் ஆவாங்க அதுக்கப்புறம் இதுதான் லைஃப் இதுதான் நிரசனம் இது இப்படி தான் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிச்சிருவாங்க இருந்தாலும் அப்போ அப்பப்போ ஒரு சில விஷயங்கள் அங்கங்கே பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு நிற்க வேண்டியதாக இருக்கும் ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வெளிவரத்துக்காக தான் ஆப்போசிட்டில் அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் இருப்போம் அவங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களுமே வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நகர்ந்து போக ஆரம்பிச்சிடுவாங்க கைப்படித்து கூட்டிகிட்டு போக போக ஆரம்பிச்சுடுவாங்க ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரகிளான நேரங்களில் அவங்களுடைய உதவிகள் இவங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும் பட் என்னென்னா மேஜராக இன்றைக்கி இருக்கக்கூடிய காலத்தில் எல்லாமே நானே ராஜா நானே மந்திரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இந்த மாதிரியான நிலைகளில் சங்கடங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாகிக்கிட்டே போகும் நீங்கள் தான் சரி இல்லை நான் தான் சரி அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அடாப்ட் ஆகி போக முடியாதுல ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவி உறவுகள் காதல் உறவுகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய காண்ட்ரவர்சிஸ் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும் இதுமேலேயே அது வந்து நான் வெளியே பார்த்தாலாம் தெரியாது இவங்களோட திருமண வாழ்க்கையாட்டம் காதல் வாழ்க்கையாட்டம் இது வந்து ஒரு பலா மாதிரி தான் உள்ள ஒன்றும் வெளிய ஒன்றுமாக தான் இருக்கும் பட் இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இவங்களுக்கு ரொம்ப சேஃப் அண்ட் ப்ரொடக்டிவாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் இல்லை அப்படின்னா இவங்க வந்து ஒரு அன்கண்டிஷனலான எமோஷ்னல் ட்ரோமாக்குள்ளே இவங்க வந்து சிக்கிடுவாங்க என்ன பண்ணுறதுனே தெரியாது ஸ்டக்காகி ஸ்டக்காய்ன்னு நின்றுடுவாங்க லைஃப் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் போக முடியாது இந்த மாதிரியான நபர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய கோபத்தினால் உத்வேகம் ஏற்பட்டு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அவங்க போக வேண்டியதாக இருக்கும் அந்த மாதிரியான சங்கடங்கள் பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா இவங்க ரொம்பவுமே யதார்த்தமான நிலைகளில் கண் போன போக்குள்ள கால் போன போக்குலன்னு இவங்க பாட்டுக்கு சும்மா அப்படியே ஊற வந்துட்டு இருப்பாங்க அவ்வளோதான் நடக்குமே தவிர எந்த ஒரு மோட்டிவுமே இல்லாமல் போயிடுது ஸோ அதனால் துலாமை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே இந்த காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் காண்ட்ரஸ்டான நிலைகளில் தான் இருக்கும் உண்மையிலே இவங்களை அனுசரித்து போகக்கூடிய வாழ்க்கை துணையோ காதலோ கிடைக்க மாட்டாங்க அதெல்லாம் சொல்லுவாங்க எனக்கு அவருக்கும் ஒரே ராசி தான் அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்போம் அப்படின்னு நினைப்பாங்க கண்டிப்பாக அப்படி இருக்கவே இருக்காது கொஞ்சம் நல்லா யோசிப்பாரு உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் அவங்களுக்கு தான் பட் என்னென்னா ஒரே மாதிரியான சிந்தனை ஓட்டங்கள் இருக்கும் ஒரே விஷயத்தை நோக்கி ரெண்டு பேரும் போவேங்க பட் அது ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது ஒவ்வொருத்த ஒரு மாரி ஆக்டிவியூட்டில் தான் இருப்பாங்க ஈவன் அது ஒரே ராசியாக இருந்தாலும் அந்த ராசி வந்து அப்படி தான் வேலை செய்யும் ஸோ ஒரு கான்ட்ரஸ்டான நிலைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேலை செஞ்சே ஆகும் பட் அது அவங்களுக்கான ஒரு சேஃப்டி பர்பஸாக தான் அது வேலை செய்யும் முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்கோங்க அக்செப்ட் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிறது தான் நிறைய அது அவங்களுடைய குணம் பட் இருந்தாலும் ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேருக்கு எவ்வளோ நேரம் நான் பொறுமையாகவே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க பட் இருந்துக்கிட்டால் தான் இருப்பாங்க அதுதான் நிஜம் மனசளவில் இந்த கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும் அதை எப்படி வெளிப்படுத்துகணும்னு தெரியாமல் இந்த மாதிரியான வார்த்தைகள் வரும் பட் இருந்தாலும் அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டுட்டு தான் போவாங்க ஸோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற நிலைகள் தான் காதல் வாழ்க்கையாகட்டும் திருமண வாழ்க்கையாகட்டும் இப்படி தான் இருக்கும் சுகமான சுமைகள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு வாக்கின் நிலை தான் இவங்களுக்கு அமையும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் விஷயங்கள் ரொமான்ஸ் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது அவங்களுடைய பார்ட்னர்ஸ் கிட்ட அதிகம் அவங்க வந்து பேசுவாங்க இவங்க வந்து மற்றவங்ககிட்ட பேசுகிறாங்களோ இல்லையோ இவங்களுடைய பார்ட்னர்ஸ் கிட்டே அதிகமாக பேசுவாங்க அந்த பேச்சுக்கு அவங்களுடைய பார்ட்னர்ஸ் முன்னுரிமை கொடுக்கணும்னு நினைப்பாங்க ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க நிறைய விஷயங்களை நாலேஜ் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க இந்த ரொமான்ஸ் ஆந்த விஷயங்களும் இவங்க வந்து கிட்டத்தட்ட அப்படி தான் ஸோ ஃபஸ்ட்டு மென்டலாக ப்ரிப்பேர் ஆகணும் அதுக்கப்புறம் தான் ஃபிசிக்கலாக ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க ஆனால் இவங்களுடைய பார்ட்னர்ஸ் பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது அவங்க வந்து இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் இருப்பாங்க அவங்க வந்து டைரெக்ட் ஆக்ஷன் கூட தான் ஃபஸ்ட்டு போய் ஆவாங்க ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படி செஞ்சால் எதுக்கு செஞ்சாங்கிற காரணக்காரியமெல்லாம் தேவை கிடையாது வேலை பர்ஃபெக்டாக முடிஞ்சுதா அப்படிங்கிறது மட்டும் அவங்க பார்ப்பாங்க அதனால் வள வள துண்துறன் பேசிக்கிட்டு இருக்கிறதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு செட் ஆகிறது இல்லை ஸோ இந்த மாதிரியான சில காண்ட்ரவர்சியான விஷயங்கள் இருக்கும் ஸோ இதெல்லாம் வந்து அவங்க கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும் கஸ்டமைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும் இந்த நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு துணியாக அவங்க அவங்களுக்கு துணியாக இவங்க அப்படிங்கிற நிலைகள்லாம் தான் வேலை செய்வோம் ரெண்டு பேருமே ஒரு பேலன்ஸை சரிசம் வச்சுக்கிறதுக்காக இணையக்கூடியவங்களாக இருப்பாங்க அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இவங்களும் அவங்களுக்காக ஒரு சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அவங்களும் இவங்களுக்காக ஒரு சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்போ தான் வந்து இவங்களுடைய திருமண வாழ்க்கை காதல் வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கும் இல்லை அப்படின்னா மனசளவில் சஞ்சலங்கள் சந்தேசிச்சிடுவாங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும் ஸோ அதனால் சிம்பிளாக சொல்லணுன்னா முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயமாக இருந்தது அப்படின்னா பேச்சுக்களை தாராளமாக வளர்த்துக்கங்க பட் அதுவே சண்டை சச்சரவுகளாக மோசமான நிலைகளில் பேச்சுவார்த்தைகள் இருக்குது அப்படின்னா அதை தவிர்க்கவே பாருங்கள் நார்மலாகவே துலான் ராசி அப்படின்னு வரும்பொழுது இவங்களுக்கும் சரி இவங்களுடைய பார்ட்னர்ஸுக்கும் சரி இந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வர தான் செய்யும் ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய புது விஷயங்களை ட்ரை பண்ணுன்னு நினைப்பாங்க அதனால் நிறைய புதிய விஷயங்களை தேடி போகக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க ஸோ ஓவராளாக துளாமை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஓகே தான் பட் வந்து மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி அதாவது மென்டலாக சொல்கிறேன் சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தாலும் பிடிக்கலைனாலும் கூட இது இப்படி இருக்கிறது நல்லது அப்படின்னு தோணும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை நிலம் தான் இவங்களுக்கு அமையுது ஸோ இதை பற்றின புரிதல்கள் இவங்களுக்குள்ளே ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா இவங்களுடைய திருமண வாழ்க்கை காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும் நன்றி வணக்கம் വാർക്കാം